இன்றெடுத்த இப்பணியும் இனி எடுக்கும் எப்பணியும் நன்மணியே சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு எமை காத்து பொன் வயிற்று கணபதியே போற்றி என போற்றுகின்றேன். குருபாதம் பணிந்து அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்னைக்கு வந்து ஜோதிட தகவல் அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, எட்டாம் இடம் அப்படின்றது, எட்டாம் இடம்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பயம். ஆஹ் எட்டாம் அதிபதி தசை, எட்டாம் இடத்தில் நின்ற கிரகத்தின் தசா காலம், ஆஹ் எல்லா லக்னங்களுக்கும் எட்டாம் பாவத்துல நிக்கிற கிரகம் எப்படி வேலை செய்யும் அப்படின்றத வந்து நம்ம ஒரு உதாரண ஜாதகத்தோட பார்க்கலாம். ஆஹ் பொதுவா எட்டாம் இடத்தை பத்தின ஒரு சிறிய விளக்கம். பொதுவாகவே எட்டாம் இடம் அப்படின்றது துர்ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா மூணு ஆறு பத்து பதினொன்னு கூட பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடமும் மறைவு ஸ்தானம் தான், ஆறாம் இடமும் மறைவு ஸ்தானம் தான், பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம், பதினோராம் இடம் லாபஸ்தானம். மூணு ஆறு பத்து பதினொன்னு கூட உபஜயஸ்தானங்கள் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. ஆனா அந்த எட்டாம் இடத்துக்கு எந்த விதமான ஒரு சிறப்பு தன்மையும் இல்லாம ஆதிபத்திய ரீதியா வந்து அது பாவ ஆஹ் ரீதியான பார்க்கும்போது ரொம்ப ஒரு துர்ஸ்தானமா தான் பார்க்கப்படுது. ஓடினவனுக்கு ஒன்பதுல குரு, அகப்பட்டவனுக்கு எட்டுல சனி, இப்படிலாம் தான் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். எட்டாம் இடத்துல இருக்கிற கோள் வந்து ஒரு மோசமான விளைவுகளை கொடுக்கும், அவமானத்தை தரும், ஆஹ் ஏகப்பட்ட பிரச்சனைகளை இடர்பாடுகளை கொடுக்கும், தீராத நோயை தரும், அறுவை சிகிச்சை போன்ற விபத்து போன்ற அமைப்புகளை கொடுத்து விடும், ஆயுள் ஸ்தானம், ஆஹ் துர்மரணம், இப்படிலாம் சொல்லக்கூடிய ஒரு மோசமான பாவமாக தான் எட்டாம் இடத்தை நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி ரொம்ப ஒரு பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமாதி சப்தம கோணங்கள் கேந்தரிக்க மாறால் அடிபடுவான், நல்ல மனையாலை வேறுபடுத்திடுவான், மூளையிலே உறங்க வைப்பான், முழுவதுமே பட்டினியை போட்டு கொண்டிடுவான், கண்டோர் ஏசிடவும் ஒற்றை காசுக்காக கையேந்தி காத்திருப்பான், ஒருவன் மனையாலை உன்னித போகம் செய்வான். ஆஹ் இப்படிலாம் நம்ம வந்து மோசமான நட்டப்பயிர் தீச்சுடுவான், நலமுள்ள சுகம் காட்டி மெத்த கெடுத்துடுவான், ஆஹ் கனத்தை சண்டையிட்டே கொண்டுடுவான்லாம் மோசமான அமைப்புகள்லாம் நம்ம வந்து இந்த பாடல் மூலயமாலாம் நம்ம எட்டாம் இடத்துக்கு வந்து இவ்வளவு ஒரு மோசமான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இதெல்லாம் தாண்டி எட்டாம் இடம் நற்பலன்களையும் செய்யுமா, எப்படிப்பட்ட நற்பலன்களை செய்யும், என்ன மாதிரி அமைப்புகள்ல தீய பலன்களை செய்வதற்கு விழையும் அப்படின்றதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன எட்டாம் இடம் என்பது எட்டாம் இடத்திற்கான அதிபதி ஆதிபத்தியத்திற்கு, லக்னாதிபத்தியத்திற்கு யாரு, லக்னாதிபத்தியத்திற்கு லக்னாதிபதிக்கு அவர் யாருன்றதை பார்க்கணும். இப்போ அப்படியே நம்ம ஒரு மேஷத்துல இருந்து அப்படியே ஒரு ரவுண்டு பார்ப்போம். மேஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமாதிபதி லக்னாதிபதியாக வருவார், ராசி அதிபதியாக வந்துருவார். ஸோ இது சுபாதிபத்தியத்துல வந்து ஒன்றாம் இடத்திற்கு ஆதிபத்தியம் வகிக்கும் போது எட்டாம் இடத்து பலனை பெரிய அளவுல செய்திராது. அப்படியே எட்டாம் இடத்துல இருந்தாலும் கூட ஜாதகரை நல்ல நிலையில தன்னுடைய இடத்துல வைக்காம வெளியூர் வெளி மாநிலத்துல நல்லபடியா புழைக்க வைக்கும்.
ரிஷப லக்னத்துக்கு ஆறக்கூடிய சுக்கிரனா வந்தாலும் கூட அவனே ஆதிபத்திய ரீதியா வந்து ராசி அதிபதியாக வந்துடுவார். மிதுனத்துக்கு வந்து அஷ்டமாதிபதியா இருந்தாலும் அவனே ஐந்துக்கு அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, திரிகோணாதிபதி, ஐந்து ஒன்பதுக்கு அதிபதி, சுபர் பாபரையானாலும் மிஞ்சி பலனை செய்வான். மிஞ்சிடுமைகள் மூணு ஆறு பத்து பதினொன்றுக்கு அதிபதியும் இவரை போல பலன் அளிப்பார்லாம் சொல்றான். அந்த நட்சத்திர காலெல்லாம் நின்றுச்சுன்னா எந்த தொந்தரவும் இல்லைன்ற மாதிரிலாம் இருக்கு. அடுத்தது கடக லக்னம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கடகத்துக்கு வந்து அஷ்டமாதிபதி கேந்திராதிபதியா வந்துடுவார். கொஞ்சம் அசுப கிரகம் தான் சனி பகவான். அப்ப ஆதிபத்திய ரீதியா சுப சிறப்பு பலன்களை செய்ய முடியாது. அப்ப ஆதிபத்திய சிறப்பு இல்லாத சனி வந்து எட்டாம் இடத்துல ஆட்சி உள்ள இருக்கும்போது கடக லக்னக்காரங்களுக்கு இளம் வயசுல எல்லாம் சனி தசை வந்து கடுமையான பிரச்சனைகளை தரும் அப்படிலாம் சொல்லலாம். இதே வந்து சிம்ம லக்னமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஐந்து கூடையவனே அஷ்டமாதிபதியா வருவார். இதே கன்னி லக்னமா இருந்ததுன்னா மூணுக்கும் எட்டுக்கும் அதிபதி சிறப்பு ஆதிபத்தியம் பெறாத கிரகம் செவ்வாய். அப்போ கொஞ்சம் நெகட்டிவான பலன்களை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் வந்து அசுப கிரகம் தான் கன்னி லக்னத்துக்குலாம். இதே துலா லக்னத்துக்கு துலா ராசிக்கு என்ன யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன், அவரே தான் எட்டாம் இடத்துக்கு அதிபதியாகவும் வருவார். இப்போ ஆதிபத்திய ரீதியாக ஒரு ராசி அதிபதின்றதுனால பெரிய கெடுபலனை செய்ய மாட்டார். விருச்சிகத்துக்கு நம்ம என்ன மேஷத்துக்கு சொன்னோமோ அதே மாதிரிதான் அவர் ராசி அதிபதியாக செவ்வாய் பகவான் வரும்போது அவரே ஆறுக்கு அதிபதியாக வரும்போது பெரிய நெகட்டிவான பலன்களை செய்ய மாட்டார். சூரியன் சந்திரர்களுக்கு பெரியதாக அஷ்டமாதிபத்திய தோஷம் இல்லை அப்படின்ற சில ஜோதிட கிரந்தங்கள்லாம் சொல்லுது. அது உண்மையும் கூட. ஆய்வுகள் அடிப்படையில் அந்த மாதிரி பெரிய நெகட்டிவ் பலன்களும் கிடையாது. தனுசு லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி சந்திரன் ஆஹ் இரண்டே கால் நாளுக்கு வந்து ஒரு ராசி மண்டலத்தை கடக்கிறார் கோச்சாரத்துல. என்னதான் ஜாதகத்துல வந்து எட்டாம் இடத்துல ஆட்சி ஒழு பெற்ற சந்திரனாக இருந்தாலும் கெட்டே போயிருந்தாலும் கூட சந்திர தசை வந்தாலும் குரு பகவானுக்கு சந்திரன் நட்பு நிலை. Not only குரு, சந்திர பகவானுக்கு மீதி இருக்கிற எட்டு கோள்களும் நட்பு கோள் தான். யார் கூட இருக்கும்போதும் சந்திரன் கெடுக்க மாட்டார். சந்திரன் கூட வேற கோள்கள் இருந்தோம்னா அந்த கோள்களான தசாபுத்தியில கெடுக்கும்னு சொல்லலாம். மகரத்துக்கு அஷ்டமாதிபதி சூரியன் பெரிய நெகட்டிவ் பண்ண மாட்டார். ஏன்னா தந்தைக்கு ஆதிபத்தியம் வகிக்கக்கூடிய கிரகம். அப்ப தந்தை அப்படின்னு ஒரு அமைப்பு இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து சூரியன் அப்படின்றது இருக்குன்றது சொல்றான். அப்ப ஜனனம் என்பது தந்தையால் தான் நிகழ்கிறது இல்லையா? கும்ப லக்னம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எட்டு கூடை ஒன்பது அவனே அஞ்சு கூடை சிறப்பு ஆதிபத்தியம் பெறதுனால பெரிய நெகட்டிவ் பலனை செய்ய மாட்டார். மீனத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டு கூடை யாரு சுக்கிரன், கொஞ்சம் நெகட்டிவான பலனை தான் செய்வார். எப்படி கன்னிகை வந்து செவ்வாயோ அதே மாதிரி மீனத்துக்கு சுக்கிரன் அப்படின்னு சொல்லலாம். சரியா? ஸோ இந்த மாதிரிலாம் அந்த எட்டாம் இடத்துக்கு அதிபதிகள் எட்டாம் ஆதிபத்தியம் அப்படின்றது சில நெகட்டிவ் பலன்களை செய்யும். எப்படி செய்யும், எந்த மாதிரிலாம் செய்யும்? எட்டாம் இடம் என்பது துர்ஸ்தானம் என்பதை விட நான்காம் இடத்திற்கு பூர்வ புண்ணியம், தாயாரினுடைய குலதெய்வத்தை சொல்லக்கூடிய இடம். நல்லா புரிஞ்சுக்கணும். நான்காம் இடம் அப்படின்றது வந்து தாயார், அசையா சொத்துக்கள் அப்படின்றது. எட்டாம் அதிபதி திசையில நிறைய பேர் வீடு வாங்குவாங்க சார். எட்டாம் அதிபதி திசையில நிறைய பேர் வீடு வாங்குவாங்க. கடன் வாங்கியாச்சும் ஒரு மண்ணை வாங்கி போட்டுருவாங்க. நல்லா பாருங்க, யாருக்கும் எட்டாம் அதிபதி திசை நடந்ததுன்னா, நடந்து முடிஞ்சிருந்ததுன்னா பாருங்க, இடம் வாங்குவாங்க, மண்ணு வாங்குவாங்க, வீடு கட்டுவாங்க எல்லாம் சொல்லலாம். ஏன்னா அது நாலாம் இடத்துக்கு பூர்வ புண்ணியம். நாலாம் இடம் வந்து வேலை செய்யணும் அப்படின்னா எட்டாம் இடம் அந்த இடத்துல வந்து சம்மந்தப்பட்டாதான் நாலாம் இடம் வேலை செய்யும்.
ஒரு கௌரவ கடன், கடன் வாங்கி வீடு கட்டுற அமைப்புகள். ரொம்ப நாளாக கடன் இழுத்துன்னு இருக்கு சார், இப்போ எனக்கு கடன் கிடச்சிருமாலாம் கேட்டாங்கன்னா எட்டாம் இடத்தை எடுத்து ஆய்வு பண்ணுங்க. எட்டாம் இடம் சம்மந்தப்படாமல் வீடு கட்ட முடியாது, வீடு வாங்க முடியாது. சரிங்களா? அதான் சொல்றோம், அட்டமத்தை குரு பார்த்தால் ஆண்டு நூறு இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அட்டமத்தை சனி பார்த்தால் ஆயுள் தீர்க்கம் அப்படின்னு சொல்றதை விட சனியும் குருவும் எட்டாம் இடத்தோட சம்மந்தப்பட்டிருந்தது அப்படின்னா அவனோட உழைப்பால வீடு கட்டுவான், வருமானத்தினால வீடு கட்டுவான்லாம் சொல்லுவாங்க. எட்டாம் இடத்தினுடைய சிறப்பு தன்மை இது ஒரு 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 பகுதியில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இருபத்தி ரெண்டாவது திரிகோணம் அப்படின்ற திரிகோணம் அப்படின்னா இருபத்தி ரெண்டாவது திரிகோணன்றது வந்து எட்டாம் பாவத்துல சம்மந்தப்பட்டிருக்கும். இருபத்தி ரெண்டாவது நட்சத்திர புள்ளியில எதனா ஒரு கிரகம் நின்று தசை நடத்துது அப்படின்னா அது நெகட்டிவ் பலனை செய்யும். எட்டாம் பாவத்துல நிற்கிற கிரகங்கள் எல்லாமே நெகட்டிவ் செஞ்சிடும்னு சொல்லிட முடியாது. சரியா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி தேர்டு நவாம்சான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அம்சங்கள்ல உங்களுக்கு வந்து ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த மாதிரியான ஒரு மனபயம், விபத்து, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து சிக்ஸ்டி தேர்டு நவாம்சா, டுவெண்ட்டி செகண்ட் திரேகானா இப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி அமைப்புகள்ல அஷ்டமாதிபதி மூணாம் பாவத்துல, மூணாம் அதிபதி எட்டாம் பாவத்துல சம்மந்தப்பட்டிருந்துச்சுன்னா தொலைதூர பயணம் போவாங்கலாம் சொல்லலாம். எட்டாம் பாவம்லாம் காற்று ராசியா ஒருத்தருக்கு அமைஞ்சு போச்சு அப்படின்னா அவங்களாம் வெளிநாட்டுல போய் பிழைப்பாங்கன்னு சொல்லலாம். அதாவது எப்படி ஜாதகத்தை வந்து சாதகமான சூழல்ல அணுக முடியும் அப்படின்றத ஆலோசனை பண்ணணும். நெகட்டிவா பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு, ஆனா பாசிட்டிவா பேசுறதுக்கு நம்மளுக்கு யாருக்குமே தெரியாது. எட்டாம் இடமா உடனே ஆயுள் தான், உடனே மரணம் தான், உடனே விபத்து தான், உடனே கண்டம் தான், இப்படிதான் போயிடுவோம் நம்ம. ஆனா சரி, ஒரு உதாரண ஜாதகத்தை வச்சு நம்ம பார்ப்போம். இப்போ நான் ஸ்க்ரீன் ஷேர் பண்றேன் ஒரு ஜாதகத்தை பாருங்க. இப்போ நான் ஸ்க்ரீன்ல தெரியிற ஜாதகம் பாருங்களேன். கன்னி லக்னமா வந்திருக்கு. பொதுவாகவே நம்மளுக்கெல்லாம் என்ன நினைப்போம்னா, கன்னி லக்னம் அப்படின்னாலே செவ்வாய் தசை வந்துடக்கூடாது, எட்டாம் அதிபதி தசை வந்துடக்கூடாது அப்படிலாம் பயந்துரும். இங்க பாருங்க, இது ஒரு பெண் ஜாதகம். சரியா? ஆஹ் இவங்களுக்கு வந்து நடக்கிறது வந்து கேது மகாதசை நடக்குது. கேது மகாதசை ஏழு வருஷம் சார், ஏழு வருஷம். கேது நிக்கிற நட்சத்திரம் அசுபதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம். வீடு கொடுத்த கிரகம் செவ்வாய். சரியா? அதாவது இந்த லக்னத்திற்கு சிறப்பு ஆதிபத்தியம் இல்லாத கிரகம் செவ்வாய். இதை நம்ம புரிஞ்சுக்கணும் தெளிவா. இப்ப செவ்வாய் எங்க இருக்காரு? எட்டாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துல சம்பந்தப்பட்டிருக்காரு. லக்னத்துக்கு ரெண்டுல சுக்கிரன் செவ்வாய் ராகு. சரிங்களா? சுக்கிரன் செவ்வாய் ராகுவோட சம்பந்தப்பட்டிருக்கு. மூணுல குரு, ஆறில் சனி, ஏழில் சந்திரன், எட்டில் கேது. இப்ப இவங்களுக்கு என்ன நடக்கும்? எட்டாம் இடம்ன்றது வந்து ஆயுள் ஸ்தானம், மரணத்தை சொல்லக்கூடியது, துர்பயம், இப்படிலாம் சொல்லக்கூடிய ஒரு மோசமான அமைப்புகளை சொல்லக்கூடியது எட்டாம் இடம். ஆனா இங்க கேது எட்டாம் இடத்துல திசையை நடத்துது. ஸ்தான பலத்தோட நிக்குதான்னு பாருங்க. வீடு கொடுத்தவன் கேந்திரம் பெற்று உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைப்பு, சொந்த நட்சத்திரத்துல கேது இருக்கக்கூடிய அமைப்பு, எட்டாம் இடம் வெளிநாடு வாழ்க்கை சார், வேற ஒண்ணும் இல்லை. வெளிநாட்டுல நல்ல பொருளாதார கட்டமைப்போட நல்லபடியா பொழைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ரெண்டுக்கு அதிபதி ஆட்சி, பதினொன்னுக்கு அதிபதி கேந்திரம் பெற்று உட்கார்ந்துருக்கான். பதினோராம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் திரிகோணம் பெற்ற அமைப்பு. சோ நல்லபடியா பொழைச்சிட்டு இருக்காங்க. அந்த சந்திரனை குரு பார்த்துருக்கு. என்ன கேது தசை எட்டாம் இடம் நல்லபடியா பொழைச்சிட்டு இருக்காங்க. எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் கிடையாது, நோயும் கிடையாது. நல்ல பொருளாதார கட்டமைப்புடன் வெளிநாட்டில் வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான அற்புதமான அமைப்பை கொண்ட ஒரு ஜாதகம். கேது தசையில தான் வீடு வாங்கியிருக்காங்க. சரிங்களா? சோ இந்த எட்டாம் இடத்தை எப்படி அணுகக்கூடாது? எட்டாம் இடம்னாலே பயந்துடக்கூடாது. அதுலயும் விஷயம் இருக்கு. அசையா சொத்திற்கு திரிகோணம் அப்படின்றது, அவன் அப்பதான் வீடு வாங்குவான், ரெஜிஸ்டர் பண்ணுவான். நாலாம் இடம்ன்றது வேலை செய்யணும்னா எட்டாம் இடம் வேலை செய்யணும், சரியா? மேபி இதே வயசான காலத்துல வருது, ஒரு நெருக்கடி கொடுக்கக்கூடிய அமைப்புல வருதுன்னா மேபி அந்த எட்டாம் இடம் வேலை செய்யும் போது அவங்களுக்கு நோயினுடைய வீரியம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாம். எட்டாம் இடம் வேலை செஞ்சாதான் நோயினுடைய வீரியமே வெளியில வரும், அது வரைக்கும் வராது. வெளியே வர்றது நல்லது தானே சார். கண்டுபிடிச்சிட்டோம்னா அதுக்கான மருந்து, அதுக்கான ஆஹ் ட்ரீட்மெண்ட் அப்படின்றத நம்ம போயிடுவோம். எட்டாம் இடம் வேலை செஞ்சாதான் நோயினுடைய வீரியம் வெளியே போடும், சரிங்களா? ஸோ எட்டாம் இடம் என்பது என்னதான் துர்ஸ்தானமாக கருதப்பட்டாலும் அது எப்படி வேலை செய்யும், அப்போ நம்ம அதை ஆய்வுகள் அடிப்படையில் எடுத்து பார்க்கணும். எட்டாம் இடத்துக்கெல்லாம் சுபர் பார்வை இருந்துருச்சு அப்படின்னா நல்லது, சரிங்களா? எட்டாம் இடத்தை சுபர் பார்த்தோம்னா நோயினுடைய வீரியம் கூடுதலாக இருந்தாலும் அது கட்டுக்குள் வரும் அப்படின்லாம் சொல்லலாம், சரிங்களா? எட்டாம் இடத்தை அறுவை சிகிச்சைலாம் சொல்லுவாங்க. அறுவை சிகிச்சைன்றது என்ன சார்? நோயை குணப்படுத்துறதுதான அறுவை சிகிச்சை இல்லையா? ஸோ எட்டாம் இடம் என்பது துர்ஸ்தானம் அப்படின்ற கணக்கீடுல இல்லாம இன்னும் அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். ஐந்தாம் இடத்திற்கு நான்காம் இடம், சரிங்களா? பூர்வ புண்ணியத்துக்கு நான்காம் இடம் என்ன, நீங்க அப்பதான் பக்கத்துல இருந்து சேர்த்து வாங்கி போட்டிருப்பீங்க என்ன எட்டாம் இடத்து திசையில. அது மாதிரி பாசிட்டிவான விஷயங்களை அணுகி பழகுவோம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிடர் சக்தி கணேசன், நெய்வேலி. நன்றி, வணக்கம்.